வணக்கங்க. இன்னைக்கு நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா ஸ்ரீ மகா பைரவர் ருத்ர ஆலயத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இது எங்கே இருக்குன்னா சென்னை செங்கல்பட்டு மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இதுக்கு ரெண்டு வழி இருக்குங்க. மகேந்திரா வேர்ல்டு சிட்டிலேருந்து ஒரு 4.5 to 5.5 kilometre தூரத்தில் போயும் இந்த கோவிலுக்கு போகலாம். அப்படி இல்லைன்னா வீரபத்ரர் கோவில்னு சொல்லுவாங்க அனுமந்தபுரம், அதுலேருந்து கூட நம்ம போகலாம். நான் வந்து அனுமந்தபுரம் போயிட்டு வீரபத்ரரை பார்த்துட்டு இந்த கோவிலுக்கு வந்திருக்கேன். ஸோ இப்படி தான் வந்திருக்கேன். இந்த கோவில் இவ்வளோ அழகான ஒரு கோவிலுங்க, பிரம்மாண்டமான ஒரு கோவில் தான். இந்த கோவிலுக்கு வரும்பொழுது நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க, ஏன்னா இதில் ரொம்ப இருட்டாக இருக்குது. இது ஒரு வனப்பகுதி அப்படிங்கிறதால ரொம்பவே இருட்டு டைமில் வரக்கூடாது. மோஸ்ட்லி நீங்கள் சீக்கிரமாக காலையில் வர்றது நல்லது. பட் ஈவினிங்கில் வந்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடுற மாதிரி ஒரு 5 மணிக்கெலாம் இங்கே இருக்க மாதிரி வந்துருங்க, அப்போ தான் ரொம்ப நல்லது. இதை வந்து பைரவர் கோவில்னு சொல்கிறத விட ஸ்ரீ பைரவர் வீடு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்த உடனே இந்த பசு இருக்குது, கண்ணுக்குட்டியோடு இங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு நம்மளை வரவேற்கிறது இதுதாங்க. இப்போ நம்ம கோவில் வெளிப்புறத்தை தான் பார்க்குறோம். இங்கே ஃபுல்லாகவே வந்து லிங்கங்களில் வச்சுருக்காங்க, சிவலிங்கம் வச்சுருக்காங்க. கீழே வந்து பைரவரோட வாகனங்கள் எல்லாமே இருக்குது. நிறைய பைரவருக்கு நிறைய வாகனங்கள் இருக்குது. யானை இருக்குது, குதிரை இருக்குது, மயில் இருக்குது, நாய் தான் பிரதானமாக இருக்குது. பைரவர்லேயே பல பைரவர்கள் இருக்காங்க. ருரு பைரவர், குரோத பைரவர், சண்ட பைரவர், இந்த மாதிரி ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர், அவங்களுக்கெல்லாம் ஒரு வாகனம் இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு வாகனமும் அந்த காம்பவுண்ட் ஃபுல்லாகவே அதெல்லாம் வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப பார்த்து பார்த்து இந்த கோவிலை கட்டியிருக்காங்கங்க. ரொம்ப அற்புதமாக கட்டியிருக்காங்க. ஒரு விசாலமான இடத்துல ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த கோவில். இவ்வளவு நாள் நான் பார்க்காம விட்டதே ரொம்ப தப்பு தான். ஏன்னா அந்த கோவில் ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப வருடங்கள் ஆகுதுன்னு சொன்னாங்க. ஸோ அந்த கோயிலை பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சேன். பட் இன்றைக்கி தான் எனக்கு அந்த பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிது. இங்கே வந்த உடனே அன்னபூரணி இருக்காங்க. இங்கே ஒரு அரிசி பரிகாரமும் ஒன்று இருக்குங்க. அதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அது வந்து அரிசி வழிபாடு செஞ்சீங்கன்னா நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும்னு சொல்கிறாங்க. இந்த பைரவர் வீடுன்னு தான் சொல்லணும், இது பைரவர் கோவில் கிடையாது, பைரவர் வீடுன்னு தான் இங்கே சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா பைரவர் வீடு இப்படி தாங்க. உள்ள கோவில் வந்து அட்டகாசமாக இருக்குங்க, ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது. நான் வந்து எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும், நானே எதிர்பார்க்கலங்க. அவ்வளோ பிரம்மாண்டமாக பெருசாக ரொம்ப அழகாக அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க. பாருங்கள், நாய் தான் இங்கே வாகனம் உட்காந்துட்டு இருக்காங்க. நெஜ நாயும் படுத்துட்டு இருக்கு, தூங்கிட்டு இருக்கு. கோவிலுக்கு 2 வாசல் இருக்கு. அதாவது பிறப்பு துறப்புன்னு சொல்லிட்டு, பிறப்பு அப்படிங்கிற வாயில் வழியாக தான் இந்த கோவிலை தரிசனம் பண்ணணும். கோவிலெல்லாம் பார்த்துட்ட பிறகு துறப்பு அப்படின்ற வழியாக தான் நம்ம வெளியில் வரணுங்க. அப்படி எழுதி போட்டிருக்காங்க அங்கேயே. நம்ம உள்ளே போன உடனே அழகழகாக ரொம்ப அழகாக இருக்குது. அங்கே பாருங்கள், அந்த லைட் வெளிச்சம்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கட்டிடக்கலையே ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. நம்ம வந்து கால பைரவரை கும்பிடுறது, வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா கால பைரவரை வழிபாடு செஞ்சோன்னா பாவம், நம்ம செஞ்ச பாவமாக இருக்கட்டும், பயமாக இருக்கும். அதாவது அடிக்கடி நம்ம ஒரு விஷயம் செஞ்சோன்னா அதில் தடை ஏற்பட்டால் அதிலிருந்து விடுபடுறதுக்கு நம்ம கால பைரவரை கும்பிட்டோன்னா நிச்சயமாக அது நடக்கும்னு சொல்லுவாங்க. சிவபெருமானோட ருத்ர வடிவமாக சொல்லப்படுறவர் தான் இந்த பைரவருங்க. திகம்பர ரூபம் சொல்லுவாங்க பைரவர். நாய வாகனமாகவும் பிறை சந்திரனை தலையில சூடியும் நாகத்தை பூணுலாவும் அணிஞ்சிருக்கவர் தான் இந்த கால பைரவர். கால பைரவரை நம்ம எந்த வடிவில் வழிபட்டாலும் அவங்களுக்கு வந்து நன்மைகள் மட்டுமே நடக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போயாச்சு. இப்போ நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு போன உடனே ஸ்ரீ மகா செல்வ கணபதியை தான் பார்த்துட்ருக்கோம். இங்கே கணபதி நிறைய பேர், நிறைய கணபதி இருக்காங்க. ஃபஸ்ட்டு செல்வ கணபதியை பார்த்துட்டு நம்ம கும்பிட்டு வரலாம். அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போனோன்னா, அதாவது வீடியோ எடுக்க முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க, அது வரைக்கும் பார்க்கலாம். நம்ம உள்ளே போனவுடனே 10 ரூபா கொடுத்து அந்த பைரவரோட திருப்பாதத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதை நம்ம வந்து அவங்களுக்கு 10 ரூபா கொடுத்துட்டு அங்கே ஒரு தண்ணி கொடுப்பாங்க கிளாஸில். அதில் வந்து அவரோட திருப்பாதத்தை நம்ம தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணணுங்க. அதுக்கப்புறம் நம்ம கோவிலுக்குள்ளே போகலாங்க. அதாவது 12 படிக்கட்டுகள் இருக்குங்க. 12 படிக்கட்டுலேயும் ஒவ்வொரு ராசியோட பெயர் அதாவது எழுதியிருக்காங்க. அதாவது மேஷ ராசி, ரிஷப ராசி அப்படின்னு சொல்லிட்டு 12 ராசிகள் இருக்குது. அந்த 12 ராசிகள்லையும் நம்ம எந்த ராசின்னு சொல்லிட்டு அந்த படிக்கட்டில் நின்று நம்ம சிவலிங்கத்தை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பின்னாடி இருக்க நம்ம இந்த கால பைரவரை தான் சேவிக்கிறோங்க. இப்போ நம்ம மூலவரான பைரவரை தாங்க தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். அனைவரும் தரிசனம் பண்ணிக்கங்க. பைரவரை வழிபடுறவங்களை, அதாவது பைரவரை எந்த வடிவத்தில் வழிபட்டாலும் அவங்களுக்கு அளவில்லாத அனைத்து விதமான நலன்களையும் அவர் அள்ளி கொடுப்பாரு. கால பைரவரை வழிபட்டோம்னா எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கஷ்டங்களை போக்கக்கூடியவர் தான் நம்ம பைரவர். அதுவும் அஷ்டமி திதியில வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. அதுவும் தேய்பிறை அஷ்டமியில வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி கால பைரவரை வணங்கினோம் எப்பேற்பட்ட தீய சக்தியின் பிடியில் நம்ம பிடியில் இருந்தால் கூட அவரை நம்ம ஈஸியாக நம்மளை விடுதலை பண்ணிடுவார், விடுவிச்சிடுவார். கடன் தொல்லையாக இருக்கட்டும், எதிரிகள் தொல்லையாக இருக்கட்டும், தாங்க முடியாத துன்பமாக இருக்கணும், எதுவாக இருந்தாலும் பைரவர் நம்ம அதிலிருந்து நம்மளை காப்பாற்றி கொண்டு வந்துருவார். இங்கே மகா பைரவர் மட்டும் இல்லாமல் கீழே வந்து 8 பைரவர்கள் வாகனத்தோடு இருக்காருங்க. இந்த இடத்துல ஒரு பைரவர் வந்து இருக்காருங்க. இங்கே ஃபுல்லாகவே பைரவரோட அம்சங்கள் நிறைஞ்சு இருக்குங்க. ஒவ்வொரு வாகனங்களும் தனித்தனியாகவும் அங்கே வச்சுருக்காங்க. ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குங்க. அதாவது கோவிலோட அனைத்து பகுதியுமே ரொம்ப ரொம்ப துல்லியமாக ஆகம விதிப்படி கட்டியிருக்காங்கங்க.
கதவே இல்லாத கருவறையோட இந்த பைரவர் அமைஞ்சிருக்காருங்க. பயம் போக்குகிற பைரவராக இங்கே காட்சியளிக்கிறாருங்க. கோவில் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ரொம்பவே அழகாக நீட்டாக பராமரிச்சிருக்காங்கங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா திருவோடுன்னு ஒரு மரங்க. இந்த மரம் ரொம்ப அதிசயமான மரம். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பிச்சை எடுக்கிறவர்கள் எல்லாமே, பிக்ஷை ஏந்திரவர்கள் எல்லாமே இந்த மாதிரி திருவோட்டில் தானே பிச்சை எடுப்பாங்க. அந்த காலத்துலலாம் அந்த ஒரு காய் தாங்க இது தாங்க. இந்த காயில் தான் அது பெருசாகி அதை உடச்சி திருவோடு பண்ணுவாங்களாம். இந்த திருவோடு மரம் பார்க்கறது ரொம்பவே அதிசயமான ஒன்று. அது இந்த கோவிலில் இருக்குது. இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா நிச்சயமாக அதை பார்க்க மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் இது வந்து அரிசி காணிக்கை அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதாவது நம்ம வீட்டில் இருந்து நம்ம வந்து அரிசி கொண்டு வந்து இங்கே வந்து நம்ம கொடுக்கணுமா. கொடுத்துட்டோன்னா நம்ம 27 நாட்களில் நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது பளிச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அரிசினா கடையில் வாங்கி அப்படியெல்லாம் கொண்டு போய் கொடுத்துடக்கூடாதுங்க. நம்ம வீட்டில் இருக்க அரிசியை தான் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம கடையில் போய் அரிசி வாங்கி அது ஒரு நாள் இரவாவது நம்ம வீட்டில் தங்கி இருந்து அதுக்கப்புறம் கொண்டு போய் நம்ம அரிசி எடுத்துகிட்டு போய் நம்மளால் எவ்வளோ அரிசி முடியுதோ அதை எடுத்துகிட்டு போய் நம்ம கொடுத்துட்டு, அதாவது அந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா 12 படிக்கட்டுகள்னு, ஒவ்வொரு ராசி படிக்கட்டுகள்னு, அந்த அந்த எந்த ராசி, அதாவது நீங்கள் இப்போ மீன ராசினா, இப்போ நான் மீன ராசி, ஸோ மீன ராசியில் நான் நின்றுட்டு அந்த அரிசியை வந்து கையில் வச்சுக்கிட்டு நம்ம மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து இந்த அரிசியை அவங்க கிட்ட கொடுத்தோன்னா அவங்க ஒரு பிடி அரிசியை நமக்கு கையில் கொடுப்பாங்க. அதை நம்ம அன்னைக்கு சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அரிசியை கொண்டு போகும் பொழுது நம்ம வேற எங்கேயும் போகக்கூடாதான், வீட்டுக்கு தான் நேராக போகணுமா. அந்த அரிசியை நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக இந்த பரிகாரம் பலிக்கும், 27 நாட்களில் நிச்சயமாக இந்த வேண்டுதல் பளிச்சிடும்னு சொல்கிறாங்க. அதையும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் இது முதல் தடவை வரேன்றதால இதை பற்றி எனக்கு என்ன எவ்வளோ அரிசி எடுத்துகிட்டு வரணும்னு தெரியல. நெக்ஸ்ட் டைம் வரும்போது நம்ம அரிசியை கொண்டு வந்து பிரார்த்தனை பண்ணிப்போம். இது வந்து ஒரு குகை கோவிலுங்க, அற்புதமான ஒரு குகை கோவிலுங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஒரு குகைக்குள்ளே போகிற வாய்ப்பே எனக்கு கிடச்சதில்ல. ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு குகைக்குள்ளே போகிற மாதிரி. இந்த குகைக்குள்ளே நிறைய சுவாமிகள் எல்லாமே இருக்குது. இந்த கோவிலில் இருக்க ஒவ்வொரு சுவாமிக்கு பேரும் முத்து அப்படின்ற வேர்டை ஆட் பண்ணியிருக்காங்க. அதாவது எல்லா சாமிக்குமே வந்து முத்து அப்படின்னு வச்சுருக்காங்க. இங்கே வந்து பைரவர் இருக்கார் இந்த குகைக்குள்ளே. இங்கே நாய் வந்து இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் காவலுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ இப்படி தாங்க இந்த குகை சூப்பராக இருக்குங்க. இந்த குகை உள்ளே போய் ரொம்ப அற்புதமாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த குகை பாருங்கள், பார்க்குறதுக்கே ஒரு குகைக்குள்ளே போன ஒரு எஃபெக்ட் தான் நம்ம கிடைக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு அம்மன் என்ன போட்டிருக்கு, முத்து பிரம்மா. அதாவது பிரம்மா, அதுக்கு பேர் வந்து முத்து பிரம்மா. அதுக்கப்புறம் வந்து இது வந்து அம்மன், முத்து அம்மன், அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்குமே முத்து அப்படின்ற வேர்டு போட்டிருக்காங்க. அம்மன் குட்டி குட்டி சிலைகள் எல்லாமே இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இது வந்து முத்து கணபதி. அப்படியே இந்த சைடு வந்தால் முத்துக்குமரன். அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா என்னது, முத்து ஈஸ்வரர். அப்படியே இந்த குகை வழியாக குகைக்குள்ளே வரும்போது உண்மையாக எனக்கு பயமாகவே இருந்ததுங்க. இது வந்து முத்துராமன், ராமர், முத்துராமன் இவர். அதாவது குகைக்குள்ளே வரும்போது ஒரு மாதிரி பயமாகவே இருந்ததுங்க. ஏன்னா யாருமே இல்லை, நானும் ஜெய் மட்டும்தான். ஸோ ரொம்பவே பயமாக இருந்தது. ரெண்டு பேரும் மட்டுமே உள்ளே இருந்தோம். கோவிலில் அவ்வளோவா யாருமே இல்லை. கொஞ்சம் லேட்டு நாங்கள் வந்தது. சீக்கிரமாக வந்துருங்க கோவிலுக்குள்ளே. ஏன்னா ரொம்ப இருட்டிடுச்சுன்னா இந்த பக்கம் போகிறதுக்குள்ளே பயமாகவே இருந்தது. ஈவினிங் நாங்கள் ரெண்டு பேரும் வரும்பொழுது டூ வீலரில் போனோமா, அதனால் இன்னுமே பயமாகவே இருந்துச்சு. நாங்கள் கிளம்பும் போது மணி 7 ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் வர்றதா இருந்தால் கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுங்க, அதுதான் ரொம்பவே நல்லது. காலையில் வந்தீங்கன்னா ரொம்பவே விசேஷம், வந்துடுங்க, பிரச்சனையே இல்லை. ஈவினிங் வரதா இருந்தால் 6 மணிக்கு ரிட்டன் இங்கேருந்து கிளம்புற மாதிரி வந்துடுங்க, அதுதான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். அப்புறம் குகைக்கெல்லாம் முடிச்சுட்டு இந்த குகை படிக்கட்டில் ஏறிட்டு நம்ம வெளியில் போயிடலாங்க. கோவில் ரொம்ப அட்டகாசங்க, சூப்பருங்க, பார்க்காம இருக்கவே இருக்காதீங்க. இது பாருங்க பூமாதேவி. பூமாதேவி எங்கேயோ பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த கோவிலில் மட்டும் தான் பாருங்க. பூமிக்குள்ளேருந்து எழுந்து வரா மாதிரி. நிச்சயமாக பூமாதேவியை கும்பிட்டுட்டு கடவுளே கொஞ்சம் பொறுமையை கொடு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை பார்த்துட்டு அதுக்கு அடுத்தபடியாக நான் ஒரு இடத்துக்குள்ளே போனேங்க. அதுதாங்க செம்ம. இது பார்த்தீங்கன்னா குதிரை வெளியில் இருக்கா, இங்கே வந்து சிவலிங்கம் மாதிரி வச்சுருக்காங்க. பெரிய சிவலிங்கம் இருக்குங்களா. இதுக்குள்ளே இது ஒரு குகை மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். அப்படியே குகை வழியாக நானும் ஜெய்யும் உள்ளே போனோமா. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லைங்க. அதாவது நான் இப்படி ஒரு இடத்த மட்டும் இந்த இடத்த பார்த்தது வந்து எனக்கு ரொம்பவே ரொம்ப ரொம்ப ஆனந்தத்தை தான் கொடுத்ததுன்னு சொல்லுவேன். பாருங்க அப்படி என்ன இருந்ததுன்ட்டு இந்த குகை. எனக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள், ரொம்ப பிடிச்ச கடவுள்னா அது தட்சிணாமூர்த்தி தான். அவருனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிச்ச கடவுள்னா அது தட்சிணாமூர்த்தி தான். அவரை வந்து அவ்வளோ அற்புதமாக, அதாவது தட்சிணாமூர்த்தினா 4 சீடர்களோட தான் நான் எப்போவுமே, அவர் அப்படி தான் இருப்பார், அப்படி தான் நான் பார்த்துருக்கேன். இன்னைக்கு நான் பார்த்தது வந்து ஞான தட்சிணாமூர்த்தியா. தட்சிணாமூர்த்தினாலே ஞானம்தான். ஸோ அவர் வந்து அட்டகாசமாக 10 சீடர்களோட அவ்வளோ அற்புதமாக இருக்காருங்க. உண்மையாகவே இந்த இடத்த பார்த்தது எனக்கு அவ்வளோ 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 சந்தோஷங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்காரு. இந்த தட்சிணாமூர்த்தி சிலையை பார்க்கும்போது அப்படியே சொல்லுவாங்கல்லங்க, மெய் சிலிர்க்குது அப்படின்னு. நிச்சயமாக எனக்கு மெய் சிலிர்த்து போச்சுங்க. அவ்வளவு அற்புதமான இந்த தட்சிணாமூர்த்தி இந்த இடத்துல மாதிரி வேற எந்த இடத்துலையுமே நான் தட்சிணாமூர்த்தியை பார்த்ததே இல்லைங்க. அவ்வளோ அற்புதமாக இருந்தாருங்க. நிச்சயமாக இந்த கோவில் ஒரு பார்க்க வேண்டிய ஒரு கோவிலுங்க. செம்ம அற்புதமான ஒரு கோவில். தட்சிணாமூர்த்தியை பார்த்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த கோவிலை கோபுரம் மேலிருந்து பார்க்கும்போது ஸ்ரீசக்கரம் போல ஒரு தோற்றம் அளிக்குதுங்க. நம்ம இந்த கால பைரவரை வணங்கணுன்னா, அதாவது பைரவரை அஷ்டமி திதியில் வணங்குறது ரொம்பவே சிறப்பு. அதுவும் தேய்பிறை அஷ்டமியில் வணங்குறது ரொம்பவே சிறப்பு. அதுவும் அந்த கார்த்திகை மாதத்தில் வர தேய்பிறை அஷ்டமி திதியில் வணங்குறது ரொம்பவே சிறப்புங்க. ஏன்னா கால பைரவர் அவதரித்த நாள் தான் இந்த கார்த்திகை மாதத்தில் வர தேய்பிறை அஷ்டமி. அதை தான் கால பைரவர் ஜெயந்தின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு கால பைரவர் ஜெயந்தி, அதாவது பைரவாஷ்டமி நன்னாளில் இந்த கோவிலை பார்த்த அனைவருக்குமே பைரவரோட அருள் முழுமையாக கிடைக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.